ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் இன்னும் சில மாதங்கள் வந்து எலெக்ஷன் வந்து வரப்போகுது. அதனால வந்து ஒவ்வொரு கட்சியினரும் பார்த்தீங்கன்னா வந்து பிரச்சாரத்தை வந்து தீவிரமாக வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த kudavolai முறையை பத்தி தான் பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம பிரதமர் நரேந்திர மோடியும் ரீசெண்டா வந்து மன் கி பாத் நிகழ்ச்சியில வந்து இந்த kudavolai முறையை பத்தி பேசியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா உத்திரமேரூரில் இருக்கக்கூடிய அந்த kudavolai முறையை பத்தி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஆண்டு தமிழ்நாடு சார்பில் அரங்கேறிய குடியரசு தின விழாவிலையும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த அலங்கார ஊர்தியும் வந்து இந்த உத்திரமேரூர் இருக்கக்கூடிய கல்வெட்டையை தான் வந்து சித்தரிக்குது. ஸோ எதுக்காக வந்து இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1000 ஆண்டுகளுக்கு முன்பே வந்து தேர்தல் வந்து நடந்திருக்கு. ஸோ எப்படி நடத்திருக்காங்கன்னா பார்த்தீங்கன்னா சோழர் காலத்துல வந்து இந்த kudavolai முறையில தான் வந்து தேர்தல் வந்து நடத்திருக்காங்க. ஆனா வந்து உத்திரமேரூரில் இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டை விட தமிழ்நாட்டுல வந்து பாண்டியர்கள் வந்து இவங்களுக்கு முன்னாடியே என்ன பண்ணிருக்காங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து இந்த kudavolai முறை பத்தி நடத்திருக்காங்க. ஸோ அது உங்களுக்கு தெரியுமா? ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா thirunelveli மாவட்டத்துல மானூர் என்ற ஊர்ல தான் வந்து பாண்டியர்கள் வந்து சோழர் காலத்துக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த kudavolai முறை வந்து நடத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம எக்ஸாக்டா இந்த பிளேஸ் வந்து எங்க இருக்குன்னா வந்து ஸோ thirunelveli மாவட்டத்திலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் வந்து மானூர் என்ற ஊர் இருக்கு. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அம்பலவாண சுவாமின்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில் இருக்கக்கூடிய ஒரு தூண்ல தான் வந்து இந்த கல்வெட்டை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா வந்து இந்த உத்திரமேரூர் கல்வெட்டு வந்து எங்க இருக்குன்னா வந்து தமிழ்நாட்டுல காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உத்திரமேரூர்ல திருமால் கோயில் சுவர்ல தான் வந்து இருக்கு. ஸோ இது வந்து சுவர்ல இருக்கு. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா வந்து வெறும் தூண்ல தான் வந்து இந்த கல்வெட்டு வந்து இருக்கு. அப்போ இந்த பாண்டிய மன்னன் வந்து 8ஆம் நூற்றாண்டுல என்ன பண்ணிருக்காங்க, இந்த kudavolai முறை தேர்தலை வந்து நடத்திருக்காங்க. ஸோ எந்த மன்னன் பாத்தீங்கன்னா வந்து மாறன் சட்டையன் என்ற மன்னர் தான் வந்து என்ன பண்ணிருக்காரு, இந்த kudavolai முறை பத்தி நடத்திருக்காரு. அந்த கல்வெட்டுல அந்த வேட்பாளர்கள் வந்து யார் யாருக்கெல்லாம் தகுதி இருக்கு, தகுதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தெளிவா வந்து விளக்கியிருக்காங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் தகுதி வேணும்னு பாத்தீங்கன்னா, ஸோ முதலாவதாக அவங்க 5 ஆண்டுகள்ல வந்து எந்த ஒரு பொது சேவையிலையும் வந்து ஈடுபட்டிருக்க கூடாது. இரண்டாவதாக நல்ல வந்து கல்வி அறிவு இருக்கணும். மூன்றாவதாக கல்வி அறிவு மட்டும் இல்லாம நல்ல வருமானம் இருக்கணும். அது மட்டும் இல்லாம அரசுக்கு வந்து வரி செலுத்துவராக இருக்கணும். நான்காவதாக நல்ல ஒழுக்கம் இருக்கணும். ஐந்தாவதாக அந்த வேட்பாளருக்கு அரைவழி நிலமாவது சொந்தமாக இருக்க வேண்டும். ஓகேவா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தகுதி இருக்கணும். ஸோ தகுதி இல்லாதவன் பாத்தீங்கன்னா வந்து இப்போ வந்து ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தி அதை பூர்த்தி செய்யாம இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து தகுதி கிடையாது. இரண்டாவதாக வந்து இப்ப ஏதாவது ஒரு குற்றம் பண்ணிட்டு தண்டனை அனுபவிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து தகுதி கிடையாது. மூன்றாவதாக பாத்தீங்கன்னா வந்து இந்த ஊழல் இதுல ஈடுபட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து தகுதி கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி குற்றங்கள்ல ஈடுபட்ட வேட்பாளருடைய தாய் மற்றும் தந்தையினுடைய உறவினர்கள் யாருமே வந்து என்ன பண்ண முடியாது, இந்த வேட்பாளர்ல வந்து எலெக்ஷன் வந்து நிக்க முடியாதுன்னு சொல்லி தெளிவா வந்து விளக்கி இருப்பாங்க.
இந்த உத்திரமேரூர் கல்வெட்டு மற்றும் பாண்டிய மன்னன் மாறன் சட்டையினால உருவாக்கப்பட்ட கல்வெட்டு என்ன வேறுபாடு இருக்குன்னு தெரியுமா? இந்த உத்திரமேரூர் கல்வெட்டை வந்து யாரு வந்து உருவாக்குனாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து முதலாம் பராந்தக சோழர் வந்து என்ன பண்ணாரு, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கூடிய திருமால் கோயிலை வந்து இதை உருவாக்குனாரு. அது மட்டும் இல்லாம இந்த கல்வெட்டு வந்து 1018 ஆண்டுகள் வந்து மிகவும் வந்து பழமையானது. ஆனா வந்து பாண்டிய மன்னன் மாறன் சட்டையினால உருவாக்கப்பட்ட இந்த கல்வெட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து 1228 ஆண்டுகள் வந்து மிகவும் பழமையானது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்வெட்டை விட இது 123 ஆண்டுகள் வந்து மிகவும் பழமையானதா இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து எல்லாருமே வந்து இந்த உத்திரமேரூர் கல்வெட்டு மட்டும் தான் பேசுறாங்க, ஏன் இது வந்து பேச மாட்டேங்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்து ஸோ இது வந்து மக்கள்கிட்ட வந்து அந்த அளவுக்கு வந்து ரீச் ஆகல. ஆனா வந்து இந்த உத்திரமேரூர் கல்வெட்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து ஸோ இந்த சோசியல் மீடியா, அது மட்டும் இல்லாமல் பத்திரிகைகள், செய்திகள் இந்த மாதிரி வந்து அதிகமாக வந்து வெளியிட்டு என்ன பண்ணிருக்காங்க, ஃபுல்லாக வந்து பிரபலமாயிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கல்வெட்டு வந்து சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்தில் இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா வந்து ஸோ இது வந்து அதிகமாக வந்து பிரபலமாயிருக்கு. ஸோ ஆனால் வந்து சோழர் காலத்தை விட பாண்டியர்கள் தான் என்ன பண்ணிருக்காங்க, முதல் முதலாக வந்து தமிழகத்துல வந்து இந்த தேர்தலை வந்து நடத்திருக்காங்க. ஸோ நீங்க மறக்காம thirunelveli போனீங்கன்னா வந்து இந்த மானூர்ல இருக்கக்கூடிய அம்பலவாண சுவாமி கோயிலை வந்து இந்த கல்வெட்டை பாருங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கும் இதுக்கும் வந்து என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து உத்திரமேரூர் கல்வெட்டு வந்து ஃபுல்லாக தமிழ் எழுத்துக்கள் இருக்கும். ஸோ நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டா என்ன பண்ணிடலாம், ஆனா படிச்சிடலாம். ஆனா வந்து இந்த மாறன் சட்டையினால் உருவாக்கப்பட்ட இந்த கல்வெட்டு வந்து ஃபுல்லா வந்து வட்ட எழுத்துல இருக்கும். அதனால வந்து படிக்க முடியாது. ஸோ அதனால பாத்தீங்கன்னா வந்து மக்கள்கிட்ட வந்து அந்த அளவுக்கு வந்து ரீச் ஆகாம போயிருக்கு. ஸோ மறக்காம போனீங்கன்னா வந்து இதை நீங்க பாருங்க. Thank you.